புத்தியில்லாத கலாத்தியரே, நீங்கள் சத்தியத்திற்கு கீழ்ப்படியாமற் போகத்தக்கதாக உங்களை மயக்கினவன் யார்? எதுக்காக பவுல் கலாத்தியரை புத்தி இல்லாதவங்கன்னு திட்டுறாருன்னு தெரிஞ்சுக்கலாம். அப்போஸ்தலனாகிய பவுல் தனது மிஷனரி பயணத்தின் போது கலாத்தியால, இப்போது இருக்கிற மத்திய துருக்கி, அங்க இருக்கிற கிறிஸ்தவ சபைகளுக்கு எழுதின நிரூபந்தான் கலாத்தியர். பவுல் இந்த நிரூபத்தை ஏன் எழுதினாருன்னா, கலாத்திய விசுவாசிகள் தவறா வழிநடத்தப்பட்டதால பவுல் அவங்கள கடிஞ்சு கொண்டு புத்தி சொல்லும்படியா கலாத்தியருக்கு இந்த நிரூபத்தை எழுதினாரு. இது நிறைய கிறிஸ்தவ மூல உபதேசங்களை கொண்ட புத்தகம், மிகவும் சர்ச்சைக்குரிய புத்தகம். அதனால இதன் விளக்க உரையாக பவுல் ரோமர் நிரூபத்தை எழுதினாரு. கலாத்தியானா கிரேக்கத்துல பால் போன்ற வெண்மையானவள்னு அர்த்தம். கலாத்தியர்களும் அப்படிப்பட்டவங்க தான், ரொம்ப இன்னசென்ட்டான ஜனங்க. பவுல் கலாத்தியரை ரொம்ப நேசிச்சாரு, அதனாலதான் இப்படி கடிந்து கொள்றாரு. பவுல் இங்க புத்தியீனரே, ஃபூலிஷ், மூடரேன்னு சொல்லி அவங்கள திட்டுறதுக்கு பயன்படுத்தின கிரேக்க சொல் ஆனாயிடோய். இதுக்கு அர்த்தம் என்னன்னா, இப்ப நாம சில விஷயங்களை சொல்லும் போது அதை சரியா புரிஞ்சுக்காதவங்க, அதை சரியா சிந்திக்காதவங்க, சொல்றதை அப்படியே அக்செப்ட் பண்றவங்கன்னு அர்த்தம். சரி, பவுல் இப்படி சொல்றதுக்கான காரணங்கள் என்ன தெரியுமா? பவுல் இந்த கலாத்தியருக்கு சிலுவையில அறையப்பட்ட இயேசுவை குறிச்சு தெளிவா பிரசங்கம் பண்றாரு. கலாத்தியரும் பவுல் எப்படி சொன்னாரோ அதே போல அதை அக்செப்ட் பண்ணிட்டாங்க. அக்செப்ட் பண்ணிட்டாங்களே தவிர பவுல் சொன்ன உண்மையான மெய்ப்பொருளை அவங்க புரிஞ்சிக்கவே கிடையாது. மத்தவங்க வந்து வேற விதமா சுவிசேஷத்தை சொல்லும் போது அதையும் இந்த கலாத்தியர்கள் அப்படியே விசுவசிச்சு அக்செப்ட் பண்ணிட்டாங்க. யாரு வந்து எதை சொன்னாலும் அது உண்மையா இல்லையான்னு ஆராய்ஞ்சு பார்க்காம அதை அப்படியே அக்செப்ட் பண்ணி அதன்படி நடந்ததுனாலதான் கலாத்தியர் மேல இவ்வளவு கோவப்பட்டு புத்தியீனரேன்னு திட்டுறாரு. பவுல் சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவ குறித்தும் அவருடைய சுவிசேஷத்தை குறித்தும் பிரசங்கம் பண்ணாரு. ஆனா அங்கிருந்த சில யூதர்கள் கள்ள உபதேசங்களை கலாத்தியருக்கு போதிச்சாங்க. அவங்க என்ன போதிச்சாங்கன்னா, இயேசு கிறிஸ்துவ விசுவசிச்சு அவருடைய போதனைகளின்படி நடக்கிறது மிகவும் நல்லதுதான். ஆனா அது எப்ப யூஸ் ஆகும்னா, நீங்க இறந்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு கிடைக்க போற நித்திய ஜீவனுக்கு. ஆனா நீங்க இந்த உலகத்துல வாழ்றதுக்கு உங்களுக்கு தேவையானது ஆசீர்வாதம். அது இயேசு கிறிஸ்துவ விசுவசிச்சா மட்டும் கிடைக்காது, அதுக்கு நீங்க நியாயப்பிரமாணத்தையும் சேர்த்து பின்பற்றணும்னு சொன்னாங்க. இதுதான் அவங்க கலாத்தியருக்கு போதிச்ச கள்ள உபதேசம். கலாத்தியரும் இந்த உலகத்துல நாம வாழ்றதுக்கு ஆசீர்வாதம் நிச்சயமா தேவை, அதுக்கு நாம நியாயப்பிரமாணத்தின்படி விருத்த சேதனம் பண்ணி இருக்கணும்னு இந்த போதனையை ஏற்றுக்கொண்ட கலாத்தியர் எல்லாரும் விருத்த சேதனம் பண்ணாங்க. கலாத்தியரோட இப்படிப்பட்ட நிலையை குறிச்சுதான் புத்தி இல்லாத கலாத்தியரே, உங்களை மயக்கினவன் யார்? ஆவியில ஆரம்பிச்சு இப்படி மாம்சத்துல முடிய போறீங்களான்னு கடிஞ்சு கொள்றாரு. இன்றைக்கு விசுவாசிகளும் நிறைய பேர் அப்படிதான் இருக்காங்க. ஆசீர்வாதத்துக்காக எந்த போதனையினாலும் ஏற்றுக்கொண்டு அதை செய்யறதுக்கு ரெடியா இருக்காங்க. கர்த்தருடைய வார்த்தையின் மூலமா ஆவியானவர் பேசுற வார்த்தைகளை அதனுடைய அர்த்தத்தை விசுவாசிகள் புரிஞ்சு கொள்றதில்ல. அவங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை செய்து வஞ்சிக்கப்படுறாங்க. கலாத்திய சபையில் இருந்த முக்கிய பிரச்சனையா அவர் என்ன பார்த்தாருன்னா, விசுவாசத்துல தொடங்கின கலாத்தியர் நியாயப்பிரமாணத்தின் கிரியை மூலமா பூரணம் அடைய முயன்றாங்க. இயேசு கிறிஸ்துவின் கிருபையின் சுவிசேஷத்தோட மதத்தையும் பாரம்பரியத்தையும் சடங்குகளையும் சேர்த்தாங்க. இது பவுல் இயேசுவை குறித்து சொன்ன மூல உபதேசங்களிலிருந்து முற்றிலும் மாறுபட்டதா இருந்தது. இத பவுல் வேற ஒரு சுவிசேஷம், இது சுவிசேஷமே இல்லைன்னு சொல்லி கலாத்தியரை கடிஞ்சு கொள்றாரு. நியாயப்பிரமாணத்தின் கிரிகைகளால அல்ல, இயேசு கிறிஸ்துவின் மீதுள்ள விசுவாசத்தின் மூலமாதான் விசுவாசிகளாகிய நாம் நீதிமான்களாக்கப்படுகிறோம்னு ஆணித்தரமா இந்த உண்மையை சொல்றாரு. கலாத்தியரை போல பாலை போல வெண்மையானவளா இன்னசென்ட்டா இருக்கிறது முக்கியம் கிடையாது. கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுதுன்னு பரிசுத்த ஆவியானவருடைய சத்தத்தை கேட்டு அதன்படி நடக்கிறது தான் முக்கியம். இந்த கலாத்திய சபை நமக்கு சொல்றதெல்லாம் இதுதான். சட்டமோ சடங்குகளோ மதமோ நீங்க பண்ற நல்ல காரியங்களோ உங்களை ரட்சிக்காது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரம்தான் அவருடைய அன்பினாலையும் கிருபையினாலையும் நம்ம விசுவாசத்தை கொண்டு நம்மளை ரட்சிக்கிறாரு. இதை மாத்திரம் நினைவுல வைங்க.
அடுத்த காணொளியில உங்களை சந்திக்கிறேன். அதுவரை எங்களோடு இணைந்திருங்கள். இது Devarajiyathin Suvisesam.